வேண்டுதல் நிறைவேற அரச மரத்தை சுற்றுங்கள் என்று சிலர் கூறுகிறார்கள். வேறு சிலரோ வேப்ப மரத்தை சுற்றுங்கள் என்று கூறுகிறார்களே, அது ஏன்? ஆன்மீக சுடரொளி சே. ரெங்கநாயகி, திருவையாறு. இந்துக்களின் வழிபாட்டில் arasamaram, வேப்பமரம், ஆலமரம் என மூன்றுக்கும் தனித்துவமான இடமுண்டு. மரங்களின் அரசன் என போற்றப்படுவது arasamaram. இதனை தேவலோக மரம் என்றும் வர்ணிப்பார்கள். இதில் மும்மூர்த்திகளும் வாசம் செய்வதாக புராணங்கள் சொல்கின்றன. ராஜவிருட்சம் எனப்படும் அரச மரத்தின் வேர்ப்பகுதியில் பிரம்மனும், நடுவில் திருமாலும், உச்சியில் சிவனும் இருந்து அருள் புரிந்து வருவதாக ஐதீகம். இதனால் தானோ என்னவோ, மரங்களில் நான் அரச மரமாகவே இருக்கிறேன் என்று கீதையில் கண்ணன் கூறியிருக்கிறார். பிரம்மாவின் சக்தி அரச மரத்தில் இருப்பதால் அரச மர காற்றினை நாம் சுவாசித்தால் நமக்கு ஆயுள் வளரும், உடல் ஆரோக்கியம் சீராகும், புத்திர பாக்கியம் கிட்டும். அரச மரத்தின் காற்று பெண்களின் கர்ப்பப்பையை கோளாறுகளை போக்கும் தன்மை கொண்டது. சூலகத்தை சீராக்கும். அரச மரத்தின் பட்டை, வேர், விதை ஆகியவற்றை பாலில் கொதிக்க வைத்து தேன் கலந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து அருந்தி வந்தால் பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் நீங்கும். மேற்சொன்னவைகளை பொடியாக்கி வைத்துக்கொண்டு மாதவிலக்கு காலங்களில் கஷாயம் வைத்து அருந்தினால் மாதவிலக்கால் ஏற்படும் பிரச்சனைகள் அகலும். வேப்பமரம் என்பது இந்துக்களின் வழிபாட்டில் தாய்க்கு சமமாக ஒரு பெண் தெய்வமாகவே போற்றப்படுகிறது. மேலும் வேம்பு ஆனது நுண்கிருமிகளை அழித்து நம்மை நோயிலிருந்து காக்கும் சர்வ ரோக நிவாரணியாக கருதப்படுகிறது. ஆன்மீக ரீதியாக வேம்பு சக்தியின் பீடம். வேப்பமரம் செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையது என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் வேப்ப மரத்துக்கு மஞ்சள் சாத்தி பூசி மாலைகள் அணிவித்து வழிபடுகின்றனர். வேப்பிலை மாலை, வேப்பிலை ஆடை அணிந்து பெண்கள் அம்மனை வழிபடுகிறார்கள். வேப்ப மரத்தை சுற்றி வந்து தங்களது வேண்டுதல்களை பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். நன்றி, வணக்கம்.